ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி சேரும் மாணவர்கள் tamil pudhalvan திட்டம் மூலம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ள நிலையில் இந்த திட்டத்திற்கு முன்னூற்று அறுபது கோடி நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் தீபா இணைகிறார். தீபா, வணக்கம். கூடுதல் விவரம்.
ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களுக்கு tamil pudhalvan திட்டம் மூலம் உயர்கல்வியில் சேர்வதற்கான மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்திற்கான அரசாணையும் மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகளையும் தற்போது தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. ஏற்கனவே முதலமைச்சர் அறிவித்த அந்த tamil pudhalvan திட்டம் அடுத்த மாதம் தொடங்க உள்ள நிலையில் தற்போது இதற்கான அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. இந்த tamil pudhalvan திட்டம் புதுமை திட்ட புதுமை பெண் திட்டம் போலவே மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்கான அதே வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றப்படும் என தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. இந்த tamil pudhalvan திட்டம் மூலம் மாதந்தோறும் மூன்று லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் மாணவர்கள், அதாவது தமிழ் வழியில் பயின்ற அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்கள் சுமார் மூன்று லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் மாணவர்கள் இதன் மூலம் பயன்பெறுவார்கள் என்றும், இதற்காக அரசு முன்னூற்றி அறுபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த அரசாணையில் தெரிவித்திருக்கிறது. அதாவது குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் உயர்கல்வியில் பெண்கள் ஏற்கனவே புதுமை பெண் திட்டம் மூலம் உயர்கல்வியில் பெண்களின் சேர்க்கை அதிகரித்து நோக்கத்துடன் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டம் மூலமாக தற்போது அந்த புதுமை பெண் திட்டம் தொடர்ந்து வந்து வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. அதே அதே போல அரசு பள்ளிகளில் பயின்ற ஏழை எளிய மாணவர்களை சாதனையாளர்களாக உருவாக்க தமிழக அரசு இந்த tamil pudhalvan திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. வரி அடுத்த மாதம் தொடங்க இருக்கும் இந்த மாபெரும் திட்டத்திற்கான அரசாணையை தான் தற்போது தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. இதன் மூலம் மூன்று லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் மாணவர்கள் பயன்பெறுவார்கள். இதற்காக தமிழக அரசு முன்னூற்றி அறுபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு இந்த ஆண்டு செய்ததாக அந்த அரசாணையில் தெளிவாக விளக்கம் அளித்துள்ளது.
மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் tamil pudhalvan திட்டத்திற்கு நானூற்றோரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபா.
நன்றி.